ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்
சார். உங்களுடைய பதிவுகள் எல்லாத்தையும் மக்கள் பார்த்து ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மகாலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது எப்படி, அவங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, எப்படி நம்ம வீட்டில் வழிபாடுகள் செய்யணும் இப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, வரப்போகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தியின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும்
ஓகேம்மா, நீங்க சொல்றதுலேயே அந்த வார்த்தையிலேயே அதற்கான பதிலும் இருக்கிறது.
இருக்கிறது?
பொதுவாக சங்கடங்களை தீர்ப்பவன் சதுர்த்தி நாயகனாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான்.
விநாயகர்.
ஸோ அப்போ சதுர்த்திக்கும் சங்கடங்கள் தீர்ப்பதற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக ஆவணி மாதத்தில் விநாயகனை வழிபடுவது மிக சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் பிறந்த மாதம். அவர் பிறந்த மாதம்.
ஓ, அவர் பிறந்த மாதம், அதான் விநாயகர் சதுர்த்தியும் வருது இல்லையா?
ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முழுமையான அருள் நிறைந்த மாதமாக இருக்கிறது. பொதுவா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாமா, கடன் அப்படின்னு நம்ம ஆறாம் பாவத்திற்குரிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ம்
கடன், நோய், எதிரி தொல்லை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து இழப்பது, அவமானம், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான விரக்தி, வாழ்க்கையில பிடிப்பில்லாத தன்மை, இது போன்று இருப்பவர்களுக்கு ஒரு முழு தெளிவளிக்கக்கூடிய நாளாக இந்த சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது.
ம் சங்கடகர சதுர்த்தி,
சரி, இப்போ விநாயக பெருமான் அப்படின்றவர் யார்? பார்வதி தேவியினுடைய உடலிலிருந்து தோன்றியவர் தான் யாருன்னா விநாயக பெருமான்.
விநாயகர்.
அப்போ விநாயகர் வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்கணும்னா அவருக்கு சந்திர காரகத்துவத்தை நாம கொடுக்கும் பொழுது நன்மை நடக்கும். ஏன்னா விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மா மீது தான் அதிக பாசம். அப்பாவை விட யார் மேல பாசம்?
அம்மா மேலதான் பாசம்.
அம்மா மேலதான் அதிக பாசம். அப்போ ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு என்ன கொடுப்பாங்க? நல்ல உணவு. இந்த உலகத்துல உணவையும் இனிப்புகளையும் வைத்து விநாயகரை யார் வந்து அதிகமாக வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு செல்வத்துக்கு குறைவே இருக்காதுமா.
ஓ.
எப்போதுமே இது என்னுடைய பழக்கம்.
ம்
எங்க வீட்டுல வந்து ஹாலில், இங்க கிடையாது, ஊர்ல வந்து ஒரு விநாயகர் இருப்பார்.
ம்
அவருக்கு முன்னாடி அந்த தின்பண்டங்கள் வந்து கொஞ்சம் கூட குறையாது. அது காரணம் நிறைய குவிந்து கொண்டே இருக்கும்.
நிறைய என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே வாங்கி வச்சிருவோம்.
யாராவது ஒரு விருந்தினர் வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த இடம் வந்து தீனி குவியல் போல அது அப்படியே இருக்கும். அதே போல எங்க அம்மா எப்போதுமே ஒரு தின்பண்டம் எது செய்தாலும் முதல்ல விநாயகருக்கு வைத்ததற்கு பிறகுதான் அதை வந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
ம் மற்றவங்களுக்கு.
அப்ப சின்ன வயசுல இருந்து ஒன்று சொன்னாங்க, என்ன அப்படின்னா, விநாயகர் வந்து அதிகமான இனிப்பு பதார்த்தத்தை விரும்புபவர், தின்பண்டங்களுக்கு அவர் அதிபதி.
ம்
அதனால நம்ம அவர்கிட்ட அதை கொடுத்து எதை கேட்டாலும் நமக்கு கொடுத்துருவார் அப்படின்றது.
அதனால தான் கொழுக்கட்டை கொடுத்த கூட லட்டு
கொழுக்கட்டை, அதே போல சுண்டல், இதெல்லாம் வைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அப்போ விநாயகரை நம்ம கடன் நீக்கணும்னாலே விநாயகருக்கு இனிப்பு பதார்த்தத்தை நைவேத்தியம் செய்து விநியோகம் பண்ணினாலே நமக்கு சங்கடங்கள் தீர்ந்துடும்.
தீரும்.
அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம என்ன பண்ணணும்? அபிஷேகம். ஏன்னா அபிஷேகம் என்பது நம்மளுடைய வினைகளுடைய தாக்கத்தை இறைவனிடம் மொய் முறையிடும் பொழுது அவர் எடுத்து அவர் உக்ரமாவார். அதை நம்ம சாந்திப்படுத்தணும். சாந்திப்படுத்துறது தான் அபிஷேகம். அப்போ இந்த சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல நிறைய ஆலமர விநாயகர் இருக்காங்க, அரச மர விநாயகர் இருக்கிறாங்க, கோவில் கொண்டுள்ள எத்தனையோ எளிமையான விநாயகர் ஆலயமும் இருக்கிறது, பிரசித்தி பெற்ற ஆலயம் இருக்கிறது. எந்த விநாயகர் ஆலயத்தையாவது ஒன்று தேர்ந்தெடுப்பது நன்று. நான் மீண்டும் சொல்றேன், இதை வீட்டில் பண்ணலாமான்னு கேட்கப்படாது.
கேட்கக்கூடாது.
வழிபாடு என்பது ஆலயம்தான் சிறந்தது, அங்குதான் தீர்வு உண்டு.
சிறந்தது.
ஆலயத்தில் வழிபட்டு பெற்ற பேரை வீட்டில் கணவன் மூலியமாக, பெரியவர்கள் மூலியமாக, குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய அன்பை முழுமையாக அனுபவித்து நிம்மதியா வாழ இடம் தான் வீடு. ஸோ வீட்டை நம்ம என்னைக்குமே பரிகார ஸ்தலமா என்ன பண்ணக்கூடாது, மாற்றக்கூடாது.
மாற்றக்கூடாது.
அப்போ ஆலயத்தை நம்ம தேர்ந்தெடுத்து குறிப்பாக கஸ்தூரி மஞ்சள், சந்தன குழம்பு, சந்தன குழம்புனா சந்தனத்தை கரைத்த குழம்பு, இதால நம்ம என்ன பண்ணணும்னா அபிஷேகம் செய்து வாய்ப்பு இருப்பவர்கள் சந்தன காப்பே விடலாம்.
சந்தனத்தை கரைச்சி. ஓ.
அந்த மாதிரி பண்ணும் பொழுது நம் கர்ம வினைகளுடைய குறைவு கண்டிப்பா இருக்கும். அதற்கு அடுத்தபடியா நம்ம வீட்டுல நாமே என்ன பண்ணணும்னா லட்டு பிடிக்கணும். நம்ம வீட்டில் என்ன பண்ணணும், நம்மளே லட்டு பிடிக்கணும்.
நம்மளே லட்டு ரெடி பண்ணணும்.
பிடித்த லட்டு இன்னொன்று கொழுக்கட்டை. இல்லை ஆலயத்துல நம்ம வீட்டில் பண்றதை கொடுக்க மாட்டாங்க, அவளாதான் எடுத்துக்கிறாங்கன்னா ஆலயத்துல உபயத்துக்கு ஒப்படைச்சிருங்க.
கொடுத்துடலாம்.
ஸோ கொழுக்கட்டையும் ஒரு 108 கொழுக்கட்டை, 108 லட்டு, சரியா? இதை வந்து விநாயக பெருமானுக்கு சங்கடகத சதுர்த்தி நாளில் அபிஷேகம் செய்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால் தீராத கடனும் தீரும், எப்பேற்பட்ட நோயும் விலகும். கடன் இருப்பவர்கள் இதை வந்து தானம் பண்ணணும். நோய் இருப்பவர்கள் என்ன பண்ணணும்னா சுத்தமான நாட்டு மலைத்தேன் அப்படின்றது எங்க கிடைக்குமோ வாங்கிக்க சொல்லுங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு விநாயகருக்கு அபிஷேகம் செய்து அதை கலெக்ட் பண்ணி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும்.
ஓ, நாட்டு மலைத்தேனை வந்து அபிஷேகம் பண்ணி அதை பிரசாதமா எடுத்துக்கணும்.
பண்ணி அதை சாப்பிடணும். அப்படி பண்ணும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வியாதி குறைஞ்சிரும். பொதுவாக உடம்புல வியாதி இருந்தாலே கடன் இருக்குமா? வியாதிக்கும் கடனுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. வியாதியும் ஒண்ணுதான், கடனும் ஒண்ணுதான்.
கடன் ஒண்ணுதான்.
ஏன்னா வியாதியை நம்ம குறைக்காம இருக்கிறோம்னா நமக்கு பணம் வந்து சேரவே சேராது. வியாதி, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் ரெண்டுமே ஒன்று. ஏசி பழுதடைகிறதா அந்த வீட்டில் கண்டினியூஸாக டேப்லெட் சாப்பிட்ற ஒருத்தர் இருக்காருன்னு அர்த்தம்.
வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் பழுதடைகிறதா அங்கே இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
முக்கியமாக இந்த கேன்சர் பேஷண்ட் இருக்கக்கூடிய வீட்டில் இதுக்கெல்லாம் தீர்வு இல்லாத நோய் தானே, அங்கே எப்போதுமே வந்து மின்சாதன பொருட்கள் சரியாக வேலையே செய்யாது.
ஆமா.
ஏன்னா அந்த இடத்துல கேது உச்சம்.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் நல்ல நிவாரணம் இருக்கும். இவர்களும் அந்த கொழுக்கட்டை கொடுக்கலாமா, லட்டு கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம்.
லட்டு கொடுக்கலாமான்னா? ம்.
புரியறதுங்களா? இதை பண்ணும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் 48 நாட்களுக்குள் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப, அவமானம் நீங்க, வியாபாரம் பெருக, கடன் உடனடியாக தீர, நோய்கள் விலக, நம்ம எடுத்த முயற்சியில நிறைய தோல்வி இருக்கு, அந்த முயற்சி நான் எவ்வளவோ எஃபோர்ட் பண்றேன், எவ்வளவோ பெரிய ஆட்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுல விடுதலையே கிடைக்கல அப்படின்னு சொல்றவா இதை ஃபாலோ பண்ணாலே போதும். மெயின் கான்செப்ட் அபிஷேகம், அடுத்த கான்செப்ட் நெய்வேத்தியம் வச்சு பொதுமக்களுக்கு விநியோகம்.
விநியோகம். ம். பொதுமக்களுக்கு விநியோகம் கொடுக்கறது.
அப்போ அந்த இனிப்பு இன்னும் ஒரு வாயில நம்ம போடும் பொழுது, இன்னும் ஒரு வாய் அது சாப்பிடும் பொழுது நம்ம ராகு வந்து பயங்கரமா ஆக்டிவ் ஆகி பொருளாதாரத்தை ஃபண்டாஸ்டிக்கா தருவார். குறிப்பு, இதுல கஞ்சத்தனம் பார்க்கக்கூடாது. இந்த 108 போடுறீங்க தெரியுமா, அதுல நல்ல உயர் ரகமான பருப்பு, உயர் ரகமான தேங்காய், உயர் ரகமான நட்ஸ் வகைகள் இதெல்லாம் இணைத்து தான் என்ன பண்ணணும், போடணும்.
ம். ம். அந்த லட்டே பிடிக்கணும்.
ஒரு சின்ன விஷயமா, ஒரு காலகட்டத்தில் எனக்கு மும்பையில் வாழ்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது.
ம்.
இங்கே நம்ம எப்படி வந்து சாதாரணமாக ஹோமம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, தீபாராதனை நடக்கும், பொங்கலை பிரசாதமாக கொடுப்பாங்க, இதுதான் வந்து யதார்த்தம்.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் மும்பையில் ஒவ்வொரு வீட்டிலையுமே அங்கே வந்து கிரைனைட்ல மார்பிள்ஸில் தான் விநாயகர் இருப்பார்.
ஆமா, ஆமா. ஒயிட் மார்பிள்.
அங்கெல்லாம் வந்து அர்ச்சகர்லாம் தேவையில்லை, யார் வேணாலுமே போய் எப்படி வேணாலுமே விநாயகர் பக்கத்தில் வழிபடலாம். இந்த சதுர்த்தினாலே அங்கே இருக்காத இந்த தின்பண்டங்களே இருக்காது. அந்த முன்னாடி இன்னைக்கு மும்பையில தான் வர்த்தகம் பணம் எல்லாம் பெருசு.
ஆமா. ஜாஸ்தி.
ஆகையினால இது இந்த டைம்ல மட்டும்தான் பண்ணுமானா கிடையாது. எந்த டைம்லுமே விநாயகருக்கு தின்பண்டத்தை வைத்து விநியோகம் பண்ணினாலே கடன் நீங்கும், செல்வம் பெருகும், இது உறுதி.
நீக்கும்.
இதை ஃபாலோ பண்ணா போதுமா?
ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஏன்னா, கடன் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்லன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடன் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
கண்டிப்பா, நிச்சயமா.
அவங்களுக்கு அந்த கடன நீக்கக்கூடிய ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது.
ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேம்மா.
சொல்லுங்க சார்.
ஏன் குருஜி நீங்க எளிமையாவே சொல்ல மாட்டீங்களா, பெரிய பெரியதை தான் சொல்லுவீங்களா?
<laughs> இது ரொம்ப எளிமை தான் சார். நீங்க சொன்னது. ஸ்வீட் தான் வாங்கி சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கடன் எளிமையானதாக இருந்தால் எளிமையான பரிகாரம் சொல்லலாம்.
எளிமையான பரிகாரம். ஆமா.
நீங்க எளிமையா இருந்து எதுலேயோ வந்து 20 லட்சம் 30 லட்சம் கடன் வைக்கும் பொழுது அதற்கு வலிமையான பரிகாரம் செய்யும் பொழுதுதான் மாறும். புரியறதா?
கண்டிப்பா.
ஹார்ட் அட்டாக்குக்கு அமிர்தாஞ்சன் தடவர மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
ம்.
அதற்கு கரெக்டாக ஐசியூ போய் ஆப்ரேஷன் பண்ணாதான் அந்த வேலை என்ன பண்ணும், சரியா நடக்கும்.
முடியும்.
அதோடைய டாக்டர் விநாயகர், அதற்கு கரெக்டாக நம்ம பண்ணோம்னா வெற்றி பெறுவோமா?
கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா, வெற்றி வேல் முருகா.
இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தினம் தினம் வேணும் அப்படின்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியுடைய பிரணவ வாஸ்து வகுப்பில் நீங்கள் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வர 4ஆம் தேதியிலேருந்து, அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 24 நாட்கள் ஆன்லைன் கிளாஸ் நடக்க இருக்கு. மிக மிக குறைந்த கட்டணத்தில் தான் இந்த கிளாஸை நடத்துகிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பிரணவ வாஸ்து வகுப்பில் சேர்ந்து வாஸ்துவை பற்றின நாலேஜ் எனக்கும் வேணும், என்னுடைய வீட்டையும் நான் மாற்றி அமைக்கணும், வாஸ்துப்படி நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாஸ்து வகுப்பில் சேர்ந்துக்கலாம். வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது போன்று வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.